ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நவீன யுகத்துல வாழக்கூடிய நம்மள பலருக்குமே மன அழுத்தம்னு சொல்லக்கூடிய மென்டல் ப்ரெஷர் நிறையவே இருக்கு. இந்த மென்டல் ப்ரெஷர் எதனால உருவாகுதுன்னா நம்ம கவலைப்படுறதுனால தான். இதை கேட்டதுமே உங்களுக்கு சிலருக்கு ஆச்சரியமாகவும் சிலருக்கு சிரிப்பாகவும் இருக்கும். என்னடா இது, கவலைப்படுறதால ஒருத்தருக்கு மென்டல் ப்ரெஷர் ஆகுமான்னு. நம்ம எப்பெல்லாம் கவலைப்படுறோன்னு கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். நமக்குன்னு சில விருப்பு வெறுப்புகள்லாம் இருக்கும். அது நிறைவேறாத பட்சத்துல தான் நம்ம கவலைப்படவே ஆரம்பிக்கிறோம். அப்படி எதுக்கெல்லாம் நம்ம கவலைப்படுறோன்றதுக்கு சில எக்ஸாம்பிள்ஸையும் அதுக்கான சொல்யூஷனை இப்போ நம்ம பார்க்க போறோம். First one, expectation. அடுத்தவங்க நம்ம கிட்ட இப்படிதான் நடந்துக்கிடணும்னு நமக்குள்ள சில எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்போம். அப்படி அவங்க நடக்காத பட்சத்துல அவங்களுக்கு நம்ம மேல எந்தவித அன்பும் இல்லை, அக்கறையுமே இல்லைன்னு சொல்லி கவலைப்படுவோம். இந்த கவலையே நம்மளை மன வேதனைக்கு வழிவகுக்கும். So don't expect anything from anyone, be yourself. Second one, தோல்வியை ஃபேஸ் பண்றப்ப நம்ம செய்யக்கூடிய எல்லா செயல்லையுமே நமக்கு வெற்றி கிடைக்குமான்னு உறுதியாக சொல்ல முடியாது. சில விஷயங்களை நம்ம பிளான் பண்ணாமல் பண்ணுவோம், ஆனால் சக்ஸஸ் ஆகிருப்போம். அண்ட் சில விஷயங்களை நம்ம பக்காவாக பிளான் பண்ணி செஞ்சாலும் சம்டைம்ஸ் நமக்கான வெற்றி வாய்ப்பை நம்ம இழந்திருப்போம். அந்த மாதிரி டைம்ல அதை நினச்சி கவலைப்படாமல் எதனால நம்ம வெற்றி அடையலைன்னு அதுக்கான ரீசனை கண்டுபிடிச்சு அதை ரெக்டிஃபை பண்ணாலே போதுங்க. So don't afraid of failure, because failure is the stepping stone of success. ஃபெயிலியரை face பண்ண கத்துக்கங்க. And third one, self confidence level குறையிறப்ப. அது எப்ப குறையும்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்களை நம்மளை மட்டம் தட்டும் போது தாங்க. உன்னால செய்ய முடியாது, உன்னால இதில் ஜெயிக்கவே முடியாதுன்னு நம்ம சொல்லி சொல்லி நம்மளை மட்டம் தட்டுவாங்க. அப்படி சொல்றவங்க முன்னாடி என்னால செய்ய முடியும், நான் செஞ்சு காட்டுன்னு சொல்லி செஞ்சு காட்டுங்களேன். அப்ப இருக்கு பாருங்க ஒரு இது, இம்பாசிபிள் திங்ஸை பாசிபிளா மாத்தி காட்டுங்க. ஏன்னா nothing is impossible, the word itself says I am possible. Fourth one, over confidence. நம்ம கூடவே ஒரு சிலர் இருப்பாங்க. அவங்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும்னா, ஒரு ஒர்க்கை ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஒர்க்கை பத்தி டிஸ்கஸ் பண்றப்ப இதெல்லாம் ஒரு வேலையா, இதெல்லாம் நான் ஈஸியா முடிச்சிருவேன், இதெல்லாம் எனக்கு ஒரு ரொம்ப ஜுஜிப்பின்னு சொல்லி ரொம்ப ஓவர் தம்பட்டு அடிப்பாங்க. அவங்க தான் சில நேரங்களில் மன அழுத்தத்திற்கு ஆளாக நிறைய வாய்ப்புகள் இருக்கு. எப்படின்னா, வாய்ஸோட விட்டாச்சு, சொன்ன மாதிரி வேலையை முடிக்கணுமா இல்லையா, அப்படி முடியாத பட்சத்துல என்ன பண்ணுவாங்க, கவலைப்பட்டே நொந்து போயிருவாங்க. இதுக்கு சொல்யூஷன் என்னன்னா, எந்த ஒரு செயலையும் செய்யறதுக்கு முன்னாடி நம்மால அந்த செயலை செய்ய முடியுமான்னு தனக்குத்தானே சுய பரிசோதனை செஞ்சுக்கிறோம். அப்படி செஞ்சுக்கிட்டா இந்த ப்ரெஷர் தப்பிச்சிடலாம். Fifth one, be quiet. அமைதியா இரு. எப்பெல்லாம் அமைதியா இருக்கணும் அப்படின்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்கள்ட்ட தான் கொஞ்சம் அமைதியா இருக்கணுங்க. ஏன் சொல்றேன்னா, நம்ம சுத்தி இருக்கிறவங்கள்ட்டே இருந்தேன்னா சிலர் எப்படி இருப்பாங்கன்னா, அடுத்தவங்களுடைய குறைய கண்டுபிடிச்சு அது மூலமா தனக்குன்னு ஒரு போலியான கௌரவத்தை தேடி கொள்றவங்களா இருப்பாங்க. அப்படிப்பட்டவங்கள்ட்ட நம்ம கொஞ்சம் கவனமாவே இருக்கணுங்க.
ஏன் சொல்றேன்னா, நம்மக்கிட்ட நல்லா பேசி சிரிச்சு நம்மக்கிட்ட இருந்து மேட்ரை கேதர் பண்ணி நம்ம செஞ்ச ஒரு சின்ன தப்பை கூட பேசி பேசி ரொம்பவே பெருசாக்கி நம்ம இமேஜை டோட்டலாக டேமேஜ் பண்ணிடுவாங்க. அதனால யாருக்கு கஷ்டம்? நமக்கு தான். இப்படி பண்ணிட்டாங்களேன்னு நாம தான் நொந்து நூடுல்ஸ் ஆவோம். இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, பி குவைட். நம்ம சந்தோஷத்துலையும் சரி துக்கத்துலையும் சரி யாருக்கிட்டையுமே நம்ம ஃபீலிங்ஸை ஷேர் பண்ண வேண்டாம். சிலர் நமக்கு உண்மையாக ஆறுதலாக இருந்தாலும் இன்னும் சிலர் நம்ம காயத்தை மேலும் அதிகப்படுத்தத்தான் பார்ப்பாங்க. So be a listener than a speaker. Sixth one, பாராட்ட எதிர்பார்க்கறது. நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன செயலுக்குமே அடுத்தவங்க நம்மளை பாராட்டணும்னு நினைக்கிறது இருக்கு பார்த்தீங்களா, அதுதாங்க. என்னடா இது, நம்ம எவ்வளோ எஃபோர்ட் பண்ணி பார்க்குறோம், ஆனால் அதுக்கு ஒரு சின்ன ஒரு பாராட்டும் நம்ம கிடைக்கலையேன்னு சொல்லி ரொம்பவே கவலைப்படுவாங்க. அவங்களுக்கு ஒன்று சொல்லிக்கிறேன் கேளுங்க. நம்ம இருக்கிறது ஃபாஸ்ட் மூவிங் வேர்ல்டு. இங்கே எல்லாரும் எல்லாரையுமே கவனிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. கால சக்கரத்துக்கு ஏற்ற மாதிரி நாமளும் ஓட வேண்டிய கட்டாயத்தில் இருக்கோம். ஸோ அடுத்தவங்க நம்ம பாராட்டணும்னு நினைக்கிறதுக்கு பதிலாக யார் என்ன பாராட்டினாலும் சரி இல்லைனாலும் சரி நான் என்னோட பெஸ்ட்டை கொடுப்பேன்னு நம்மளை நாமே பாராட்டிக்கிட்டு ஊக்குவிக்கிறதாங்க இதுக்கான உண்மையான சொல்யூஷன். அண்ட் செவன்த் ஒன், அடுத்தவங்களுக்காக நம்ம யோசிக்கிறது என்னன்னு பாக்குறீங்களா? நமக்குன்னு சில ஆசைகள் இருக்கும். ஆனா அந்த ஆசைகள் நிறைவேற்றுறதுக்கு நம்ம தயங்குவோம். ஏன் அப்படின்னா அடுத்தவங்க என்ன நினைப்பாங்களோன்னு சொல்லி நம்மளோட சின்ன சின்ன ஆசையை கூட என்னன்னா நம்ம தவிர்த்துக்கிட்டே வருவோம். இப்படி நான் தவிர்க்கிறது நாலு அடைவுல வந்து நமக்குள்ள ஒரு பயங்கரமான ஒரு ப்ரெஷரை வந்து உருவாக்குங்க. இது வந்து நம்மள பல பேருக்கு இருக்குங்க. இவங்களுக்கு ஒண்ணு மட்டும் சொல்லிக்கிறேங்க, நம்மளோட லைஃப்பை நமக்காக யாரும் வாழ போறது கிடையாது, நாம தாங்க வாழணும். நமக்குன்னு சில ஆசைகள் இருக்கா, அடுத்தவங்களை கஷ்டப்படுத்தாத வகைகளை நம்மளுடைய ஆசைகளை நிறைவேற்றி சந்தோஷப்பட்டுக்கலாங்க. எய்த் ஒன், நம்பியவரால் வரக்கூடிய வருத்தம். நம்ம லைஃப்ல ஒருத்தவங்களை முழுசா நம்பி இருப்போம். அப்படி நம்பினவங்களுக்கு நாம முக்கியம் இல்லைன்னு அந்த சூழ்நிலை வரும்போது வரக்கூடிய ஏமாற்றம் இருக்குல்ல, அதுதாங்க நம்மளை ரொம்பவே ஸ்ட்ரெஸ்ஃபுல்லா உருவாக்கும். சில நேரங்களில் தவறான முடிவுகளையும் எடுக்க வைக்கும். அந்த மாதிரி டைம்ல தான் நம்ம ரொம்பவே கான்ஃபிடென்ஸா தெளிவா இருக்கணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கவலைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேன்சர் மாதிரி தான். அது தொடர்ந்துச்சு அப்படின்னா நம்மள்ட்ட பெரிய பாதிப்புகளை தான் ஏற்படுத்தும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் கவலைப்படுறதையோ அதன் மூலமாக மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறதையோ இன்னைக்கே இப்பயே நிறுத்திக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.